Encourages a fair legal process என்று அமெரிக்கா தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. நியாயமான முறையில் நீதி கிடைக்க ஆவண செய்யுங்கள் என்று மோடியை பார்த்து அமெரிக்கா சொல்லி இருக்கிறது. பாஜகவை பார்த்து அமெரிக்கா சொல்லி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதை கண்டித்து ஜெர்மனியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்கக்கூடிய செபாஸ்டியன் ஃபிஷர் அவர் ஒரு தினத்திற்கு முன்பு என்ன பேசுகிறார் என்பதை நம்முடைய ஊடகங்களில் நாம் பதிவு செய்திருந்தோம். இப்போது அமெரிக்கா கடுமையாக
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைதை கண்டித்து அமெரிக்கா களத்தில் வந்திருக்கிறது. Encourages a fair legal process என்று அமெரிக்கா தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. நியாயமான முறையில் நீதி கிடைக்க ஆவண செய்யுங்கள் என்று மோடியை பார்த்து அமெரிக்கா சொல்லி இருக்கிறது. பாஜகவை பார்த்து அமெரிக்கா சொல்லி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதை கண்டித்து ஜெர்மனியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்கக்கூடிய செபாஸ்டியன் ஃபிஷர் அவர் ஒரு தினத்திற்கு முன்பு என்ன பேசுகிறார் என்பதை நம்முடைய ஊடகங்களில் நாம் பதிவு செய்திருந்தோம். இப்போது அமெரிக்கா கடுமையாக மோடி ஆட்சியின் செயல்பாடை விமர்சித்திருக்கிறது. இதுல நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, ஜெர்மனி இப்படி ஒரு கண்டனத்தை பதிவு செய்த போது இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய தலைவர் உடனடியாக களத்தில் வந்தார். இது எங்க நாட்டினுடைய உள் விவகாரம், நீ எல்லாம் தலையிடாத அப்படின்னு சொன்னார். சரி, ஆனால் இப்போது அமெரிக்கா கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறது அல்லவா? ஆனால் மோடியும் amithshaவும் பொத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு வார்த்தை கூட பேசாமல் எங்கேயாவது பதுங்கு குழியில இருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. பொதுவா சீனான்னா மோடிக்கு பயம். ஏன்னா சீனாக்காரன் இந்திய நாட்டினுடைய அருணாச்சல் பிரதேசத்தினுடைய பல பகுதிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறான், பிடித்து வைத்திருக்கிறான். அங்கே அவனுடைய வீடுகளை கட்டி கொண்டிருக்கிறான். எல்லாமே இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல ஏற்கனவே வந்த செய்தி. ஆனால் சீனாவை பற்றி பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக எதிர்கட்சிகள் பேசும்போது மோடி வாய் திறந்து சீனா என்கிற வார்த்தையை பேசியிருக்கிறாரா? 56 இஞ்சாம் விஸ்வகுருவாம் அரசியல் சாணக்கியனாம். யாரிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள்? இது மட்டுமல்ல, மோடியை NONSENSE என்று ரகுராம் ராஜன் என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய முன்னாள் கவர்னராக இருந்த நபர் இன்றைக்கு கடுமையாக பேசியிருக்கிறார். அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த செய்தியாளர் சந்திப்புல திடுப்புன்னு ஒருத்தன் எழும்புறான். ஒருவேளை மோடி பக்தனா இருப்பான் போல இருக்கு. அவன் எழும்பி என்ன கேட்கிறான் அப்படின்னா, 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியா வளர்ந்த பொருளாதார நாடாக மாறும் என்று modi சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏற்கனவே இந்த வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி அந்த மனுஷன் கோபத்தினுடைய உச்சிக்கே போயிட்டார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகளில் பலர் உயர்நிலை படிப்பை, அதாவது உயர்நிலை கல்வியை படிப்பது இல்லை. இப்படி இருக்கும்போது, அதாவது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய modi ஆட்சி வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிள்ளைகள் உயர்கல்வி படிப்பிற்கே செல்வதில்லை. இடைநிற்றல், அதாவது இடையிலேயே கல்வி படிப்பை முறித்து கொள்ளக்கூடிய அல்லது முடித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் modi யினுடைய ஆட்சியில் பெருமளவில் அதிகரித்திருக்கிறது. அப்படி என்றால் நீங்கள் எப்படி 2047க்குள்ள இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. இது சுத்த NONSENSE. இப்படி பேசுறது வந்து சுத்த NONSENSE, modi பேசுறது NONSENSE அப்படின்னு ரகுராம் ராஜன் காட்டமாக பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஆட்சி மாறப்போகிறது, modi ஆட்சி இதோட முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது என்பதை அவர் சூசகமாக சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தேர்தலுக்கு பிறகு புதிய அரசு அமையும். புதிய அரசு அமைந்தால் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய பெரிய சவால் என்ன அப்படின்னா, தொழிலாளர்களுடைய நலன், கல்வி, இந்த ரெண்டு விஷயத்திலுமே, அதாவது முழுக்க சொன்னா நீங்க இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல், உலகிலேயே அதிகமான வேலை வாய்ப்பின்மையை சந்திக்கக்கூடிய நாடுகள்ல இந்தியா அந்த பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறது. குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை இல்லை என்பது அதிகரித்திருக்கிறது. அதைத்தான் அவர் சொல்றார். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. 2014 ஏராளமான வடைகளை சுட்ட modi அன்றைக்கு சுட்ட ஒரு மிக முக்கியமான வடை என்பது, நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் வருடத்திற்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் என்று சொன்னார். இருந்தவர்களின் வேலையும் பறித்த modi இல்லையா? பாஜக வந்ததுக்கு பிறகு வேலை வாய்ப்பின்மை மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது இல்லையா? அதுதான் உண்மை. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, கல்வியிலையும் வேலை வாய்ப்பின்மையிலையும் modi யினுடைய இந்த செயல்பாடுகளால் மிகப்பெரிய வீழ்ச்சியை இந்திய சமூகம் சந்தித்திருக்கிறது. அதை சரி செய்கிறதுக்கு கடினமாக வேலை செய்ய வேண்டி வரும் என்று எச்சரிக்கை செய்கிறார். அதாவது புதிதாக ஆட்சி அமைக்கக்கூடிய அரசு கடினமான சவாலை எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் கூடுதலாக சொல்றார். இன்னொன்னு என்ன சொல்றார் அப்படின்னா, இந்திய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? விளம்பரங்களை நம்புவது. உங்களுக்கு என்னன்னு நான் சொல்றேன்னு புரியும். அதாவது modi நிமிஷத்துக்கு நிமிஷம் கோட்டு சூட்டு போடுறது, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன். நம்ம குழந்தைங்க எல்லாம் இந்த நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்கூல்ல இல்லை திருவிழாக்கள் எல்லாம் இந்த ஃபேன்சி ட்ரெஸ் மாறுவேட போட்டிகள் நடக்கும். அது மாதிரி மாறுவேட போட்டி 10 வருஷமா நடத்திட்டு இருந்தார் modi.
இதை சில பேர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள், அதாவது இப்ப நாங்க 3வது இடத்துக்கு வந்துருவோம், அது 2014 வரும்போதே கவர்ச்சிகரமான பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டு வந்தவர்கள் இப்போது சொல்கிறார்கள் இன்னும் 5 வருடம். ஒவ்வொரு சுதந்திர தினத்தினுடைய உரையையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், modi பேசக்கூடிய உரையை எடுத்து பாருங்கள், எல்லாமே பொய்களாக இருக்கும், எதுவுமே உண்மையாக இருக்காது. அப்போ இந்த கவர்ச்சிகரமான விளம்பரங்களை நம்பக்கூடிய சூழல்ல இருந்து இந்திய மக்கள் வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறாரு. அது உண்மைதானே? அது நம்ம எதை நம்பிட்டு இருக்கிறோம்? இந்த சங்கிகளுடைய அடிமை ஊடகங்களும் சங்கபரிவார கும்பலும் இணைந்து போலித்தனமான பொய்யான விஷயங்களை இங்கே தொடர்ந்து கட்டமைத்து இங்கே மக்கள் மத்தியில் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. அது இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு பெரும் தடையாக இருக்கும் என்று ரகுராம் ராஜன் எச்சரிக்கை செய்திருக்கிறார். அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிந்து விட்டது, modi ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி, modi வீட்டிற்கு அனுப்புவதற்கு இந்திய சமூகம் தயாராகிவிட்டது என்பது எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. ஆனால் நம்மெல்லாம் ஒரு கடந்த 5 வருடங்களாக சொல்வது மாதிரி modi யினுடைய ஆட்சி அகற்றப்படும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் பிரச்சனை எங்க இருக்கு தெரியுமா? நீங்க இந்த modi யினுடைய 10 வருட ஆட்சியில் இந்தியாவில் இவர்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய சேதம் இருக்கிறது, இவங்க உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சேதம், அதை சரி செய்வதற்கு ஒரு பெரும் காலமே எதிர்கட்சி யார் இப்போ ஆட்சி அதிகாரத்தோட அவங்களுக்கு தேவைப்படும். அந்த அளவிற்கு டேமேஜ் பண்ணி வச்சிருக்கிறாங்க, மொத்தத்துல எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய சிக்கலாக இருக்க போகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.